வாழ்க வையகம். நண்பர்களே, easy maths மற்றும் மெமரி, சுலபமாக கணிதத்தை கற்றுக்கிறதும் ஞாபக சக்தி அதிகம் பண்ணுறதுக்கும் மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் யார் வேணாலும் வந்து கலந்துக்கிற மாதிரி ஒரு ஒரு நாள் நேரடி வகுப்பு சென்னையில் மார்ச் பதினேழாம் தேதி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு விஜய் அவர்கள். இது வந்து ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகைன்னா என்னன்னா கட்டணம் கிடையாது, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்க விருப்பப்படி நீங்க நன்கொடை மாதிரி கொடுக்கலாம். கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆமாங்க, மார்ச் மாதம் பதினேழாம் தேதி காலை ஒரு ஒன்பது முப்பதுக்கு ஆரம்பிச்சு ஒரு நாலு மணி வரைக்கும் நடக்கும். மதிய உணவு, தேநீர் உட்பட விருப்பத்தொகை வகுப்பு, easy maths and memory Thiru Vijay அவர்கள் நடத்துகிறாங்க. அம்பத்தூர் பக்கத்தில் ஐயம்பாக்கத்தில் இந்த வகுப்பு நடக்குது. நண்பர்களே, உங்கள் குழந்தைகளை, இல்லை நீங்கள் ஆசிரியராக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், வந்து கற்றுக்கலாம். நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஆமாங்க, வாய்ப்புள்ள நண்பர்கள் easy maths and memory வகுப்பில் நேரடியாக வந்து கலந்துக்கங்க. சென்னையில் மார்ச் பதினேழாம் தேதி நேரடி வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா பதிவு பண்ணிட்டு வரணும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் nine eight four two four five two five zero eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டுட்டு புக் பண்ணிட்டு வாங்க. Easy maths and memory நேரடி வகுப்பு, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.